மீனராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மீனராசி எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்குவாங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம சமமாக பழகுற குணம் கொண்டவங்க. தனக்கு முன்னாடி இருக்கிறவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்களோட இடத்துல இருந்து யோசிக்கிறதுல இவங்க தெய்வத்திற்கு சமமானவங்க. மற்றவங்களினுடைய நலனில் அக்கறை கொண்டவங்க. நிதானமாக செயல்படணும்னு நினைக்கிறவங்க. நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழக்கூடியவங்க. வாழ்க்கையில் கனிவும் செயல்பாடுகளும் நிதானம் தான் இவங்களினுடைய வாழ்க்கைக்கு வெற்றியோட வழிவகையாக இருக்குங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட மீனராசிக்காரர்களே, நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கை வந்து வளமாக மாறட்டுங்க. எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டுங்க. கடவுள்கிட்ட பிரார்த்தனையை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் தன்னோட கஷ்ட நஷ்டங்களை மறைக்கக்கூடியவங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதையும் தாண்டி இவங்க உதவி அப்படி உதவின்னு ஒருத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு உதவி செய்வாங்க. சில நேரங்களில் எல்லாரும் வந்து விளம்பரத்துக்காக உதவி செய்யக்கூடிய நேரங்களில் நம்ம உதவி செய்கிறவங்களுக்கே தெரியாமல் கூட எவ்வளவு விஷயங்கள் நம்ம விட்டு கொடுக்குறோம்ல. நம்ம ஒரு பைத்தியமானா கூட இவங்களை பரிசோதனை செஞ்சு பார்ப்பாங்க. சில இடங்களில் பல பேர் சுயநலவாதியாக இவங்களுக்கு முத்திரை குத்தி இருப்பாங்க. அப்போ இவங்க மனசு படாத பாடுபடுங்க. நான் சுயநலவாதியா, நான் விட்டு கொடுத்த விஷயத்தையெல்லாம் வெளியே சொன்னேன் அப்படின்னா யாருக்குமே வந்து மூச்சே இருக்காது அப்படின்னு யோசிப்பாங்க. எல்லாமே மனக்குமுறல் தாங்க. நீங்கள் வெளிப்படையாக ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டுட்டு யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாதுங்க. மற்றவங்க இவங்களை வந்து தூண்டி விடுவாங்க. தயவு செஞ்சு பேசு, தயவு செஞ்சு கேளு, ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற அளவுக்கு கூட மற்றவங்க தூண்டி விட்டாலுமே தனக்கு வேண்டாம், பரவாயில்லை, அவங்க பேசுனா பேசட்டும், எனக்கு கஷ்டம் வந்தால் வந்துட்டு போகுது, என் தலையெழுத்து இவ்வளவுதான், கடவுளுக்கு தெரியும்ல. கடவுளுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறதுல ரொம்ப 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 தெய்வ நம்பிக்கை அதிகமாக கொண்டவங்க. இப்படிப்பட்ட மீனராசி என்னோட வாழ்க்கையே பாதி முடிஞ்சிருச்சு, ஒரு நாளும் நான் சந்தோஷத்தையே அனுபவிச்சதில்லை, கஷ்டம் மட்டும் என் வாழ்க்கையிலிருந்து போகவே போகாதா, இதை மா இந்த மாதிரி தான் இனி வரக்கூடிய நாட்களும் இருக்குமா, இல்லை இதை விட மோசமாக கூட ஆகுமா, ஏன் என்னோட தலையெழுத்தை இப்படி இருக்கு, அந்த மாதிரி தன்னோட விதியை மேலே நொந்துட்டு வாழ்கிறவங்க இந்த மீனராசிக்காரங்க. யாருமே வந்து ஒரு கஷ்டம் வருது, ஒரு துரோகம் பண்ணிட்டா கூட மற்றவங்க மேலே அடையாளப்படுத்த மாட்டாங்க. நீ என்னை ஏமாத்திட்ட, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, அதுக்கு காரணம் நான் தானே, நான் நம்பினேன், இப்படி தன்னோட மேலே குற்றம் சாற்றக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. இந்த கலியுகத்தில் யாருங்க இப்படி இருப்பா?
தான் படுற தப்பு கூட ஏமாந்துருக்கான் அவன் தலையில் போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? இப்படி வாழக்கூடியவங்க தாங்க மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க அன்புல ரொம்பவே உசந்தவங்கங்க. மற்றவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க. நான் தப்பே பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய மனசு கொண்டவங்க. நான் உன்னை நம்பினது தப்பு தான், அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்க. சரிங்களா? ஸோ கிரகநிலையை வச்சு பார்க்குறப்போ மீன ராசிக்காரர்களினுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் பதியுது. ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்காதது எல்லாமே இப்போ நடக்க போகுதுங்க. சொல்லப்போனால் எதிர்பாராத காரியங்கள் கூட உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஏழரை சனியில் வறிய சனியினுடைய ஆதிக்கம் நடைபெற்றாலுமே உங்களுக்கு வந்து சந்தோஷம் பெருக போகுதுங்க. எதையுமே துணிச்சலோடு செய்ய போகிறீங்க. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி காண முடியும். இப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுங்களா, திட்டமிட்டு செயல்படணும். இந்த மாதிரி ஏமாளியாக இருந்தீங்க சத்தியமாக சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவருக்கு ஏமாறுறது பிடிக்காது. உண்மையான உழைப்பை உனக்காக நீ பயன்படுத்தணும், ஆனால் அந்த உழைப்பை போடணும். சோம்பேறினாலும் பிடிக்காதுங்க, ஏமாறுறவனையும் பிடிக்காது. ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. வாலண்ட்ரியாக தலையை கொடுத்து வெட்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள். அதனால நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வக்கிரம் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இவர் வந்து உங்கள் ராசிநாதன் குரு வக்கரம் பெறுறது அவ்வளவு நல்லது இல்லை தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுது. குடும்ப சுகம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து சரி பண்ணணும் அப்படின்னா உங்கள் அதிபதியோட சப்போர்ட் வந்து வேணுங்க. ஸோ வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு வகையில் மஞ்சளை கூட வச்சுக்கோங்க. நெத்தியில் பயன்படுத்துறது சிறப்புங்க. குரு வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே ஒப்படைக்காதீங்க. மீனராசி இது மட்டும் இல்லைங்க, எப்பவுமே யாரையுமே நம்பிராதீங்க. அதுதாங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களினுடைய கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து யாரையுமே நம்பக்கூடாதுங்க. இது மட்டும் எப்பவுமே மனசில் வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட உறவாக கூட இருக்கட்டுங்க, ஒட்டி பிறந்த ரத்த பந்தமாக கூட இருந்துட்டு போகட்டுங்க, சரிங்களா? உங்களை பெற்றவங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பெற்றவங்களாக இருக்கட்டும், நீங்கள் கட்டிக்கிட்டவங்களாக இருக்கட்டும், எல்லார் மேலேயும் ஒரு விழிப்புணர்வோட ஒரு பார்வை இருக்கட்டும், சரிங்களா? குரு வந்து நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு வந்து நீங்கள் ஒரு நாளுமே பயப்பட வேண்டாம்.
தோல்வி அடைஞ்சு தீயில விழுந்தாலுமே ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி உயிரெழுந்து வரக்கூடிய மீன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கருணை, ஞானம், பரிவு, ஆன்மீகம் இது எல்லாமே கலந்த ராசி அப்படின்னு பார்த்தோன்னா மீன ராசிங்க. ஒரு தெளிந்த நீரோடை போல சுத்தமானவங்க. இவங்களை ஒரு சின்ன கடல்னு கூட சொல்லிக்கலாங்க. ஆனால் இவங்களை வந்து சின்னதாக மட்டும் எதுலேயுமே அடக்கிட முடியாது. ஏன்னா பெரிய கடலுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். பரந்த உள்ளம் கொண்டவங்க, சுயநலம் இல்லாதவங்க, யாரையுமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவங்க. ஏற்றத்தாழ்வு இவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ஆனால் அந்த உதவியை வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுங்க. உதவி செஞ்சாலும் சொல்லிடுவாங்க, நான் தான் செஞ்சேன், இந்த உதவி வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு. அது அதே மாதிரி பழி சொன்னால் பொறுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வாழ்க்கையில் நிறைய குறிக்கோள்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தனக்கு மட்டும் இல்லை, தனக்கு பாதிப்பு வந்தாலும் யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சிறுக்குன்னு பேச மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இவங்க வாங்கின வார்த்தைகள் அப்படின்னா அதுவே வந்து உயிர் போகிற மாதிரி உயிர் வர மாதிரி இருக்குங்க. இவங்களால் உதவி அடைஞ்சவங்க எல்லாமே இவங்களை உதாசீனப்படுத்தி பேசினது மட்டும்தாங்க அதிகம். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், மீனத்தோட கஷ்டம் மீன் அழுகுதா சிரிக்குதா யாருக்கு தெரியும்? மீனுக்கு தண்ணி தான் இருக்குது ஃபஸ்ட்டு, யாருக்கு தெரியும்? தண்ணியிலேயே இருக்குது, அதுக்கு என்னப்பா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படிம்பாங்க. சுற்றிக்கிட்டே இருக்கே தவிர்த்து அதோட தேவைகள் இதுவரைக்கும் அது பூர்த்தி பண்ணிக்கிட்டதே கிடையாது. இல்லை இவங்க சுற்றுறது, அலையிறது, உழைக்கிறது எல்லாமே தன்னை சார்ந்தவங்க நிம்மதியாக வாழணும், தன்னை சார்ந்தவங்க நிம்மதியாக இருந்துட்டால் போதும், அட போங்க நான் கஷ்டப்பட்டால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. தனக்காக ஒரு உடை கூட வாங்க மாட்டாங்க, ஒரு உணவு கூட வாங்கி சாப்பிட்டது கிடையாது. அப்படி வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இவங்க பார்த்து பார்த்து பண்ணி மட்டும் என்ன வச்சுருக்காங்க? பெரும்பாலும் மோசமான கஷ்டங்களை வந்து மீன ராசி அனுபவிச்சிருக்குங்க. குடும்பத்தில் இருந்து ரொம்ப தள்ளி போகக்கூடிய நிலையில் அனாதை மாதிரி தாங்க மீன ராசி வாழ்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு வெளியில் சொல்ல முடியாத துயரங்களை தனக்குள்ளே மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு யோகம் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட போகுதுங்க. உங்கள் தலைவிதியை மாற்றி எழுத போகுதுங்க.
சங்கடங்கள் எல்லாமே சந்தோஷமாக மாறப்போகுதுன்னு சொல்கிறேன். அது எப்படிம்மா சாத்தியம் அப்படின்னு கேட்குறீங்களா? நானாக ஜாதகம் பார்த்துட்டேன், எனக்கு பெருசாக வந்துட்டு எந்த நல்லதுமே நடக்காதாம்மா, சனி பகவான்லாம் எனக்கு வந்து வச்சு செய்யலாம்னு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாங்க. ஆனால் இந்த மாதிரி கட்ட தருமா தாறுமாறாக இருக்கிற ஜாதகங்கள் கூட நம்ம பார்த்துருக்கோங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி ஒரு சில யோகங்கள், அதாவது இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை, இரண்டு கிரகங்களினுடைய பார்வை, இரண்டு கிரகங்களினுடைய அமைப்பு ஒரு சில நேரங்களில் ஒரு சில விதமான யோகங்களை உருவாக்குங்க. அப்படிதாங்க ஆல்ரெடி கடக ராசியில் அதிசார பயிற்சி வந்து உங்களுக்கு உருவாயிருக்குங்க. அந்த மாதிரி தான் இப்போவும்
நீங்கள் எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாமே அதிரடியாக நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக குருவால், அதாவது கடகரம் ராசியில் பயணம் பண்ணக்கூடிய குருவால் எல்லா ராசிக்கும் ஒரு சில விதங்களில் அதிர்ஷ்டம் வேலை செஞ்சுட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் இப்போது அவரோட சொந்த ராசின்னு சொல்ல, அதாவது கடக ராசிக்கு அதிபதியான சந்திர பகவான் தன்னோட சொந்த ராசிக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய குருவோட இணைஞ்சு கஜகேசரி யோகத்தை உருவாகி இருக்காங்க. இந்த கஜகேசரி யோகம் அடுத்த நாற்பது நாட்கள் மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக வேலை செய்ய போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய தருணம் தாங்க இந்த கஜகேசரி யோகம். கஜம்னா யானை, கேசரினா சிங்கம் இல்லையா? யானை போல பலமும் சிங்கம் போல வேகமும் சக்தியும் ஆற்றலும் ஒன்று சேர்ந்து இந்த யோகத்திற்குரிய பலன்களை மீன ராசிக்காரங்க தெய்வ அனுகிரகத்தோடு அனுபவிக்க போறீங்க. கடவுளுக்கும் கண்ணில் கடவுள் என்றைக்குமே எனக்கு துணை வராதுன்னு கூட நீங்கள் வருத்தத்தில் இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ தெய்வீக அமைப்பு உங்களுக்கு துணை நிற்குதுங்க. ரஜகேசரி யுக என்ன, சந்திரன் ப்ளஸ் குருங்க ரெண்டு பேரும் இணையும் போது இந்த அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு உருவாகுது. இதனால் மீன ராசிக்கு மன அமைதி, பணவரத்து, உங்களுடைய வாக்கு சிறப்பாகிறது, கடன் குறையிறது, திருமணம், வேலை நாடு, சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த யோகத்தோட பலன்களாக மீன ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இது மீன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிறது எந்த பாவத்தில் நிகழுது? குரு மற்றும் சந்திரன் இந்த யோகத்தை ஜோதிட ரீதியாக கேந்திரத்திலும் இந்த பலன் அளிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மீன ராசிக்கு கஜகேசரி யோகம் நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம் ப்ளஸ் வந்து ஒன்பதாம் பாவம், இது எல்லாத்துக்குமே தீவிரமான தெய்வ சக்தியை கொடுக்கக்கூடிய நேரங்க. அதாவது இந்த அடுத்த நாற்பது நாட்கள் வீடு சுகம் பெறுங்க. வீடு நிலம் சம்பந்தமான நல்ல பலன்களை பார்ப்பீங்க. கல்வியில் உயர்வு, குழந்தை பாக்கியம், இதில் மற்ற அனைத்து விதமான பாக்கியம் ப்ளஸ் அதிர்ஷ்ட பலன்களும் அதிகமாக போகுதுங்க. சொல்லப்போனால் அடுத்த நாற்பது நாட்கள் மீன ராசிக்காரர்களுக்கு மன அமைதி ப்ளஸ் உடல் ஆரோக்கியம், முதல்ல மன அழுத்தம் அறுபது சதவீதம் குறைஞ்சு போகுங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதவீதம் படிப்படியாக குறைஞ்சு போகும். தூக்கம் மேம்படும், செரிமானம், நரம்பு மண்டலம் பலப்படுது. ஸோ ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மன அமைதிக்கும் உடல் அமைதிக்கும் குறைவே இருக்காதுங்க. இதே மாதிரி பணம் ப்ளஸ் வருமானம், தடைப்பட்ட பணம் கைக்கு வந்து சேருங்க. பழைய பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பங்கு சந்தை இந்த மாதிரியான முதலீடுகளில் லாபம் குறையவே குறையாதுங்க. ஆனால் ஒரே நாளில் செல்வம் வந்துட்டு உயர்ந்துரும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அதே மாதிரி வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. நேராக நாலாம் பாவத்தில் ப பலன்கள் பழைய வீட்டை புனரமைக்கிறது, புதுசாக வீடு கட்டுறது, புதுசாக வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, நிலபலம் வாங்குறது, சொந்த வீடு கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. வண்டி வாகன யோகம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நீண்ட நாள் சண்டையில் இருந்த குடும்ப அமைதி திரும்ப கிடைக்குங்க. சண்டை சச்சரவு நீங்காது. உறவுகளாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், கூட சண்டை போட்டிருப்பீங்க. ஆனால் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சியால் எல்லா உறவுகளும் திரும்பவும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நேரங்க. அன்பான உறவு அழகாக மாறும். இதில் தாய் தந்தையோட ஆசீர்வாதம் கிடைக்குங்க. தாய் தந்தையோட ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. இதை அடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகுது. தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா அரசாங்க உதயம், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு இருந்தால் கூட முன்னேற்றம் இருக்குதுங்க. வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த நாற்பது நாட்களில் தேர்வுகளில் கூர்மையான கவனம் கிடைக்கும். தாமதமான முடிவுகள் இப்போ வெளிவரும். அதில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அதே மாதிரி உயர்நிலை அதிகாரிகள் கிட்ட நல்ல பேர் கிடைக்குங்க. கூலி வேலை செய்கிறோமோ அப்படின்னா ஈஸியாக வேலை கிடைச்சிருங்க. நிரந்தரமான வருமானம் கிடைக்கும். தினமும் வேலை கிடைக்கும். சம்பளம் உயரும். கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பாராட்டு கிடைக்கும். பணம் கிடைக்கும். இது தனியார் நிரந்தரத்தில் வேலை பார்க்குறீங்க, தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க, இல்லை ஏதாவது கம்பெனியாக இருக்கட்டும், மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு இருக்குங்க. புதிய பொருட்கள் வரும். ப சம்பளம் உயருங்க. ஓய்வு நேரம் கூட அமைதியாக கிடைக்குங்க. இது சுய தொழில் செய்கிறீங்க, ஆண்களோ பெண்களோ வியாபாரம் பண்ணுங்க, எதுவாக இருக்கட்டுங்க. கடையினுடைய வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். பண ஓட்டம் சரியாகுது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குதுங்க. இதோட காதல் மற்றும் திருமணம் தடைப்பற்ற உறவுகள் நிம்மதியாகுதுங்க. முறிந்து போன காதல் கூட இப்போ திரும்பவும் மலரப்போகுது. இதில் திருமண உறவுகளில் ஏதாவது சண்டை சச்சரவு இருக்குதுன்னா கூட சரிங்க, திருமண உறவுகள் இப்போ வலுவாகுது. அந்யோன்யம் பெருகுதுங்க. திருமண உறவுகளில் காதல் திருமணம் எல்லாமே நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக மாறும்.
இரு வீட்டார்கிட்டையும் சம்மதம் கிடைக்குங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி திருமணம் நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் இப்போ சுபமாக முடியுங்க. இதோட தடைப்பட்ட உறவுகள் நிம்மதி அடைய போகிறீங்க. கணவன் மனைவி உறவு கூட பிரிஞ்சிருக்கலாங்க. கோச்சுக்கிட்டு கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிடலாம் கூட இப்போ அந்த புரிதல் அதிகமாகுதுங்க. வெளிநாடு முயற்சி, விசா, அதுக்கப்புறமா வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள், இந்த ஆஃபர் லெட்டர், பயணம், அனுமதி, இது எல்லாமே தொண்ணூறு சதவீதம் நடப்பதற்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பொதுவாகவே மீன ராசிக்காரங்க இளம் வயதிலிருந்து நுண்ணறிவு நிறைந்த உள்ளம் கொண்டவங்க. உலகத்திற்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் எப்பவுமே உங்களுக்கு இருக்குங்க. மற்றவங்களினுடைய நலனையும் முன்னிலைப்படுத்தி தான் படுத்துறது தான் உங்களுடைய குணமே. கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க ராசிக்காரங்க. யாருமே வந்து ஒரு கஷ்டம் வருது, ஒரு துரோகம் பண்ணிட்டா கூட மற்றவங்க மேலே அடையாளப்படுத்த மாட்டாங்க. நீ என்னை ஏமாத்திட்ட, நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட, அதுக்கு காரணம் நான் தானே, நான் நம்பினேன், இப்படி தன்னோட மேலே குற்றம் சாற்றக்கூடியவங்க தான் இந்த மீன ராசிக்காரங்க. இந்த கலியுகத்தில் யாருங்க இப்படி இருப்பா? தான் படுற தப்பு கூட ஏமாந்துருக்கான் அவன் தலையில் போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? இப்படி வாழக்கூடியவங்க தாங்க மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்க அன்புல ரொம்பவே உசந்தவங்கங்க. மற்றவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடியவங்க. நான் தப்பே பண்ணிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய மனசு கொண்டவங்க. நான் உன்னை நம்பினது தப்பு தான், அந்த மாதிரி ஒட்டு மொத்தமாக மற்றவங்களுக்காக வாழக்கூடியவங்க. சரிங்களா? ஸோ கிரகநிலையை வச்சு பார்க்குறப்போ மீன ராசிக்காரர்களினுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் பதியுது. ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது நீங்கள் யோசிக்காதது எல்லாமே இப்போ நடக்க போகுதுங்க. சொல்லப்போனால் எதிர்பாராத காரியங்கள் கூட உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஏழரை சனியில் வறிய சனியினுடைய ஆதிக்கம் நடைபெற்றாலுமே உங்களுக்கு வந்து சந்தோஷம் பெருக போகுதுங்க. எதையுமே துணிச்சலோடு செய்ய போகிறீங்க. எதையுமே திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி காண முடியும். இப்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன தெரியுங்களா, திட்டமிட்டு செயல்படணும். இந்த மாதிரி ஏமாளியாக இருந்தீங்க சத்தியமாக சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவருக்கு ஏமாறுறது பிடிக்காது. உண்மையான உழைப்பை உனக்காக நீ பயன்படுத்தணும். ஆனால் அந்த உழைப்பை போடணும். சோம்பேறினாலும் பிடிக்காதுங்க, ஏமாறுறவனையும் பிடிக்காது. ஸோ மீன ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. வாலண்ட்ரியாக தலையை கொடுத்து வெட்டுன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் நீங்கள். அதனால நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் வக்கிரம் உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு.
இவர் வந்து உங்கள் ராசிநாதன் குரு வக்கரம் பெறுறது அவ்வளவு நல்லது இல்லை தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகுது. குடும்ப சுகம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. தொழிலில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கொஞ்சம் கெடுபிடி பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து சரி பண்ணணும் அப்படின்னா உங்கள் அதிபதியோட சப்போர்ட் வந்து வேணுங்க. ஸோ வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு விரதம் இருந்து மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஏதாவது ஒரு வகையில் மஞ்சளை கூட வச்சுக்கோங்க. நெத்தியில் பயன்படுத்துறது சிறப்புங்க. குரு வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையுமே ஒப்படைக்காதீங்க. மீனராசி இது மட்டும் இல்லைங்க, எப்போவுமே யாரையுமே நம்பிராதீங்க. அதுதாங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உங்களினுடைய கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து யாரையுமே நம்பக்கூடாதுங்க. இது மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. எப்பேற்பட்ட உறவாக கூட இருக்கட்டுங்க, ஒட்டி பிறந்த ரத்த பந்தமாக கூட இருந்துட்டு போகட்டுங்க, சரிங்களா? உங்களை பெற்றவங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பெற்றவங்களாக இருக்கட்டும், நீங்கள் கட்டிக்கிட்டவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே.